அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் நூல்கள் வாயிலாகவும் இந்த உலகிற்கு அளித்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் வரைந்த தயா விளக்க மாலை பாடலுக்கு தற்பொழுது உரை விளக்கம் அவர்கள் சொற்பொழிவாற்றியதன் பிரகாரம் ஒலி வடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. தயவு வாழ்வு இருபத்தி ஒன்பது, சொற்பொழிவு நாள் இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று தயா விளக்க மாலையில் இருபத்தி ஒன்பதாவது செய்யுளுக்கு பொருள் காண்போம். இப்பாடல் எல்லாம் அந்தாதி முறையில் அமைந்தவை. ஒரு பாடலில் அந்தமாக எந்த ஒரு சொல், எழுத்து, சீர், அடி முதலியன வருகின்றதோ அதுவே மற்றொரு பாடலில் ஆதியாக அமையும். அந்தமே ஆதியாக அமைவதே அந்தாதி ஆகும். சென்ற வார பாடல் தயாவொளி தனை உருவீரே என முடிவடைந்து இவ்வார பாடல் உருவது தயவு என தொடங்கி தொடங்கப்பட்டுள்ளது. உருவது தயவு உயர்பதமாகும் உலகியற் பதவிகளெல்லாம் பெறுவது பெரிய பேரலவெனவே பிழைபடா கண்டனன் உமக்கு நறுமொழியாலே நான் உரைக்கின்றேன் நண்ணுமின் நண்ணுமின் இங்கே அறுபத முரலும் அணிபொழில் சூழும் அம்பலத்தே நிறுவுவனே. உருவது தயவு உயர்பதமாகும் உலகியற் பதவிகளெல்லாம். நாம் இவ்வுலகிலே அடையத்தக்க உயர்நிலை வாழ்வு தயவு ஒன்றே ஆகும். அந்நிலையை பெறுவதே ஒப்புயர்வற்ற பதவியாகும். வேறு உலகியல் வாழ்வில் படிப்பாலோ செல்வத்தாலோ அதிகாரத்தினாலோ பெறக்கூடிய பதவிகள் எல்லாம் நிலையானவை அல்ல, பேரின்பு வாழ்வை தருவனவல்ல. தயவு ஒன்றே நமக்கு நித்தியமான பதவியை நல்குவது ஆகும். உண்மை பதவி என்பது இறைவனின் திருவடிகளைச் சார்ந்து நின்று நித்தியமாக வாழ்வது ஆகும். இறைவனை சொல்லும் பொருளுமானவர் என்பர். பதம் என்றால் சொல் என்பது ஒரு பொருள், அர்த்தம் என்பது சொல்லின் பொருளாகும். இறைவன் பதமாகவும் அர்த்தமாகவும் பதார்த்தமாகவும் சொல்லாகவும் பொருளாகவும் விளங்குபவர். அண்டமெல்லாம் பரந்து விரிந்து நிறைந்து விளங்கும் இறைவனின் திருவடிகள் நாம் கண்டுகொள்ளும் வகையில் ஆன்ம அணுவில் விளங்கி கொண்டுள்ளது. பதம் என்ற சொல் திருவடி புகழ்ச்சியில் பல பிரிவுகளில் சொல்லப்பட்டிருந்தாலும் நூற்றி இருபத்தி எட்டு வரிகள் கொண்ட திருவடி புகழ்ச்சியில் மிகச் சிறப்பாக அமைந்துள்ளது. அதற்கு உரை விளக்கம் எழுதப்பட்டது மிக முக்கியமான ஒன்றாகும். இத்திருவடி புகழ்ச்சியில் பதம் என்ற சொல்லில் வரும் ப, த, இம் என்ற எழுத்துக்கள் மூன்றும் முதல் மூன்று அடிகளில் முதல் எழுத்துக்களாக அமைந்துள்ளன. முதல் வரி பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் என அமைந்துள்ளது. இதில் பரசிவம் என்ற சொல் ப என்ற எழுத்தில் உள்ளது. அடுத்து முப்பத்து மூன்றாவது வரி தரமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வானந்தபோகம் என அமைந்துள்ளது. இதில் தரமிகம் தரமிகும் என்ற சொல் த என்ற எழுத்தில் அமைந்துள்ளது. பின் அறுபத்தைந்தாவது வரியானது மரபுரு மதாதீத வெளிநடுவில் ஆனந்த மாநடனமிடுபூம்பதம் என அமைந்துள்ளது. இதில் மரபுரு என்ற சொல் ம என்ற எழுத்தில் அமைந்துள்ளது. இம்மூன்று எழுத்துக்களும் சேர்ந்து பதம் என்ற சொல்லை வழங்குகின்றன. இப்பதநிலையை நாம் பெறுதல் வேண்டும். எப்படி இதனை பெறுவது? மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரம் ஒன்றினால் மட்டுமே பெற முடியும். வெறும் கல்வி கேள்வியினாலோ தர்க்கவாதங்களினாலோ பெற்றுவிட முடியாது. இவ்வாறுள்ள இறைவனின் பதநிலையை கண்டு அறிந்து அனுபவித்த ஞானிகள் யோகிகள் தங்களுடைய அனுபவ நிலையை ஓரளவு வெளிப்படுத்தியுள்ளனர். வள்ளல் பெருமானோ கடவுள் உண்மையை முழுமையாக கண்டறிந்து அடைந்து சித்தி நிலை எய்தி அருட்பெருஞ்சோதி வடிவாக எங்கும் எல்லா உயிர்களிலும் நிறைந்து விளங்கி கொண்டுள்ளார். வள்ளல் பெருமான் தான் பெற்ற இன்பானுபவ நிலையை பாடல்களாக வெளிப்படுத்தியுள்ளார். போற்றி உரைக்கின்றேன் பொய் என்றிகழாதீர் நாற்றிசை கண் வாழும் நமரங்காள் ஆற்றல் அருள் அப்பன் வருகின்றான் அருள் விளையாட்டாடுதற்கென்று இப்புவியில் இத்தருணம் எங்கு. போற்றி உரைக்கின்றேன் பொய்யென்றிகழாதீர் நாற்றிசை கண் வாழும் நமரங்காள் ஆற்றல் அருள் அப்பன் வருகின்றான் அருள் விளையாட்டாடுதற்கென்றிப்புவியில் இத்தருணம் எங்கு. திருவருட்பா. இப்பாடலில் போற்றி உரைக்கின்றேன் என்று கூறியது அன்றைக்கும் என்றும் பொருந்துவதாக உள்ளது. நாற்றிசைக்கண் வாழும் நமரங்காள் என்றது உலகில், அதாவது பூமியில் நான்கு திசைகளிலும் வாழுகின்ற எல்லா மக்களையும் குறிக்கின்றது. நமரங்காள் என்பது நம்மவர்களே என்ற பொருளை தருவது. வள்ளல் பெருமான் தாம் பெற்ற பேரின்ப நிலையை எல்லோரும் பெற வேண்டியே சுருக்கமாக பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று கூறினார். இம்மூன்று சொற்களிலும் உள்ள முதல் எழுத்துக்களைச் சேர்த்தால் கிடைப்பது பதவி. பசித்திரு என்றால் பட்டினி கிடப்பது அல்ல. சிலர் விரதம் என்ற பெயரில் பட்டினியாக இருப்பார்கள். முன்னாட்களில்தான் வாரம் ஒரு முறையோ மாதம் இருமுறையோ இவ்வாறு விரதம் என்ற பெயரில் உணவு கொள்ளாமல் இருந்தனர். இதனால் உள்ளுறுப்புகளுக்கு கொஞ்சம் ஓய்வும் கிடைத்தது. உடல் நலம் காக்கப்பட்டது. இந்நாட்களில் விரதம் என்பது விரோதமாகவே கையாளப்படுகிறது. யாரும் பட்டினி கிடப்பதில்லை. பால் என்றும் பழம் என்றும் பலகாரங்கள், அதாவது பல ஆகாரங்கள் என்றும் சாப்பிட்டு வயிற்றை நிரப்புகின்றனர். உண்மையில் பசித்திரு என்பது உள் ஒளியையே நினைந்து நினைந்து மனம் ஒன்றி நிற்கும் தருணம். உணவு தேவை தானாகவே குறைய ஆரம்பிக்கின்றது. பின்பு முழுவதுமாக புற உணவு தேவையில்லாத நிலை ஏற்படுகிறது. உள்ளொளியின் அருள் ஆற்றலே நமக்கு எல்லா விதமான உணவு உணர்வுகளாக சக்திகளாக விளங்கும் போது இந்த உணவு தேவையில்லை. இக்கருத்தையே பசித்திரு என்னும் சொல் விளக்குகிறது. தனித்திரு என்றால் எங்கேயாவது தனி இடம் நாடிச் சென்று தனியாக வசிப்பது அல்ல. நம்முள் விளங்கும் இறைவனை சத்விசாரத்தினாலும் மன ஓர்மையின் உடன் கூடிய தியானத்தினாலும் கண்டுகொண்டு தன்னில் விளங்கும் அந்த இறைவனே எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் விளங்குதலை கண்டு தனித்து நிற்றல் ஆகும். விழித்திரு என்றால் தூங்காமல் விழித்து கொண்டே இருப்பது என்பது பொருள் அல்ல. நினைவோடு இருக்கும்போதும் கனவு நிலையிலும் இறைவனின் சிந்தனையை மறவாமல் இருப்பது, இதுவே அகவிழிப்பு நிலை. தேகப்பற்றுடன் இருக்கும் வரையிலும் எல்லாவற்றையும் நாம் செய்கின்றோம் என்ற எண்ணம்தான் நிற்கிறது. தேகப்பற்றை தவிர்த்து உள்ளொளியை சார்ந்து நிற்கும் தருணம் எல்லா செயல்களும் உள்ளொளியின் அருள் ஆற்றலால் தான் நடைபெறுகின்றது என்பதை உணர்ந்து கொள்கின்றோம். ஒலி உண்டாவதும் அந்த ஒளியிடத்திலிருந்துதான். ஒலி ஓங்காரநாதமாக எங்கும் எப்போதும் நிரம்பி ஒலித்து கொண்டேதான் உள்ளது. ஆனால் அருட்பக்குவம் பெறாத நாம் அதனை கேட்க முடிவதில்லை. இதற்கு அறிவியலின் துணை கொண்டு மூளையை ஆபரேஷன் பண்ணி ஆராய வேண்டிய அவசியமில்லை. கண்ணால் பார்க்கும் காட்சி, அதாவது ஒளி உணர்வு, காதுகளால் கேட்கும் சப்தம் ஒலி உணர்வு, மூக்கினால் முகர்ந்து அறியும் உணர்வு, நாவினால் அறியப்படும் சுவை உணர்வு, உடலால் அறியப்படும் தொடு உணர்வு, இவை அனைத்திற்கும் அடிப்படை காரணம் அவ் ஒளிநிலையே ஆகும். இந்த எண்ணத்தை மனதில் கொண்டு நின்றாலும் நடந்தாலும் பேசினாலும் கேட்டாலும் எந்த வேலையை செய்தாலும் இறைவனின் சிந்தனையை மறவாமல் பணிவோடு தயவு பெருக வாழும்போது கிடைப்பது பதவியாகும். இக்கருத்தினை முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன் இங்கித வியப்பு என்னும் தலைப்பில் எழுதப்பட்ட தயவு பாடலால் அறியலாம். அந்த பாடலில் இக்கருத்து மிகவும் பொருத்தமாக அமைந்துள்ளது சிறப்பானதாகும். சுதனில் அன்பா என்னை வளர்க்கும் ஜோதிபதியே, தயாரோப பதவியற்கு அருளுமென்றேன். பயமற்றிங்கே பதிவுற்று சிதமுற்றிட சிரசினியா சிரசினியா திகழ்வாய் நடுவுள் என்கின்றார். இதமுற்றுரைத்த வாசகத்தின் இங்கிதமென்னே என்னேயோ. தயவு பாடல். சுதன் என்பது புத்திரன், குழந்தை என்ற பொருளுடையது. ஒரு கருத்தை ஒரு தந்தை தன் புத்திரனை எவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் வளர்ப்பாரோ அதை போல அதைவிட என்னை தன் புத்திரனை காட்டிலும் அன்பாக வளர்த்து காத்து வரும் தயாபெரும் ஜோதிபதியே, எனக்கு தயாப்பிரகாச வடிவம் வடிவாம் பதவியை கொடுத்தருள வேண்டும் என்றேன். உலகிலுள்ள பெற்றோர்கள் எப்போதும் தன் குழந்தையினிடத்தில் அன்பாக இருப்பதில்லை. சில நேரங்களில் அன்பாக இருப்பர், சில நேரங்களில் கோபமடைந்து வெறுப்பர். ஆனால் இறைவன் எக்காலத்திலும் எப்போதும் கோபம், சலிப்பு, வெறுப்பு இல்லாமல் நம்மை காத்து வருபவராவார். அதற்கு அவர் பயமில்லாமல் மனதை இங்கே பதிவுறுமாறு வைத்து தலையிடத்திலிருந்து கீழே இறங்கி வராமல், அதாவது சுத்த சன்மார்க்க அனுபவமெல்லாம் கழுத்துக்கு மேலேதான், நடுவுள் திகழ்வாய், சிறநடு விளங்கும் தயவு ஒளியைச் சார்ந்து கொண்டு பெருமையோடு விளங்குவாய் என்றார். இதமுடன் கூறிய இவ்வாசகத்தின் இங்கிதச் சிறப்பை என்னென்று சொல்வது? ஐந்தாவது வரியில் சிதமுற்றிட சிரசினிழியா என்ற சொற்களில் ரசினிழியா என்ற சொல்லை சற்று ஊன்றி பார்த்தால் சினிழி என்ற மூன்று எழுத்துக்கள் நடுவாய் உள்ளன. இவ்வெழுத்துக்களோடு பாடலின் மூன்றாவது வரியிலுள்ள பதவி என்ற சொல்லின் ஒவ்வொரு எழுத்தைச் சேர்த்தால் பசி, தனி, விழி என்னும் மூன்று சொற்களும் கிடைத்து விடுகின்றன. இதுதான் உண்மையான உபவாசம் ஆகும். உப is equal to உ ப்ளஸ் இப் ப்ளஸ் அ என பிரியும். உகரம் உயிர் உணர்வு, அகரம் எண்சான் உடல், பகரம் சிறநடுத்தலத்தை விளங்கும் பகர் வடிவத்தலம், மேலேயுள்ள புள்ளி கடவுள் ஜோதி நிலை, உயிர் உடம்பின் தலை நடுவுள் விளங்கும் தயவுச் சுடரையே சார்ந்து நின்று வாழ்வதே உபவாசம் ஆகும். பெறுவது பெரிய பேரளவெனவே பிழைபடா கண்டனன் உமக்கு என்னும் வரிகளால் நாம் பெறக்கூடிய பேர்கள் எல்லாவற்றுள்ளும் குறைவுபடாததும் நித்திய வாழ்வை தருவதும் இப் பதவியே என்பதை தவறு இல்லாமல் நான் கண்டுகொண்டேன். அவ்வனுபவத்தை எல்லாம் நீங்களும் அறிந்து அடையுமாறு உங்களுக்கு, அதாவது உலக மக்களுக்கு நறுமொழியாலே நான் உரைக்கின்றேன். நண்ணுமின் நண்ணுமின் இங்கே என்று அழைக்கப்படுகின்றது. இனிய சொற்களாலே எடுத்து கூறுகின்றேன். நண்ணுமின் அனைவரும் வாருங்கள் என்றும், நண்ணுமின் இங்கே என்பதால் இங்கே வந்து நீங்களும் அடைந்து அனுபவியுங்கள் என்று நம்மையெல்லாம் அழைக்கின்றார். இங்கு வாருங்கள் என்று எங்கிருந்து நம்மை அழைக்கின்றார்? நமது சிறநடு இருந்து அழைக்கின்றார். வள்ளல் பெருமான் ஒருவரே இந்த ஒப்பற்ற உயர்நிலையை அடைந்தவர் ஆவார். முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ப எண்ணூற்றி எழுபத்தி நாலு மேட்டுக்குப்பத்தில் திருக்காப்பிட்டு கொள்ளும் முன்னர் திருவிளக்கின் முன் இருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டல காலம் தமது ஒருமை மன ஆற்றலை எல்லாம் அதில் பிரயோகித்து அத்திருவிளக்கை வெளியில் கொண்டு வந்து வைத்து, நீங்கள் மன ஓர்மையுடனும் உறுதியுடனும் இதனை வழிபட்டு வாருங்கள், திருவருள் உங்களுக்கு உதவும் என்று கூறினார். அவரே இன்று ஒவ்வொரு ஆன்மாவின் கண்ணும் இருந்து நம்மை அழைக்கின்றார். ஒவ்வொருவரும் அந்த அழைப்பை ஏற்று பயன்பெறுதல் வேண்டும். எல்லாம் வல்ல பரம்பொருளை கடவுள் என்றும் இறைவன் என்றும் பெயரிட்டு அழைக்கின்றனர். கடவுள் என்றால் எல்லாவற்றையும் கடந்து உள்நின்று விளங்குபவர் என்ற பொருளை உடையதாக உள்ளது. மேலும் கடம் என்பது தேகம் என்ற பொருள் உடையது. கடம் என்பது பாத்திரம் என்ற பொருளும் கொண்டது. தேகத்தை பாத்திரமாக கடமாக கொண்டு உள்நின்று விளங்குவதால் கடவுள் என்று கூறினர். கடம் is equal to அழியக்கூடியது. உள் விளங்கும் ஒளிநிலை அழிவற்றது. இறைவன் என்பதில் இறை இரு என்ற வேர்ச்சொல் என்றால் அழிவற்றது என்றும் நிலைத்து விளங்குவது என்ற பொருள் உடையது. எனவே இறைவன் என்று புறம் பரம்பொருளுக்கு ஒரு பெயர் அமைந்துள்ளது. உலகில் எல்லாமே அழிந்துவிட்ட காலத்திலும் அழியாமல் விளங்குவோர் இறைவன். அறுபத முரலு மணிபொழில் சூழும் அம்பலத்தே நிறுவுவனே. அறுபதம் என்பது ஆறு கால்களை உடைய வண்டினங்களை குறிக்கும். முக்கியமாக தேன் உண்ணும் தேனீக்கள், வண்ணத்து பூச்சி இவைகளும் ஆறு கால்களை உடையன. இப்பூச்சி இனங்கள் மலர்களின் மணம் அறிந்து அவை பல மைல்களுக்கு அப்பால் இருந்தும் வந்து தேனை உண்ணுகின்றன. அவைகள் பறந்து வரும் பொழுது ரீங்காரம் செய்து கொண்டே வரும். வண்டுகள் ரீங்காரம் செய்யும் பொழில்கள் சூழ்ந்துள்ள அம்பலத்திற்கு வாருங்கள். இது ஒரு பொருள். மற்றொரு பொருள், அறுபதம் என்பது அருட்பெரும் ஜோதி மந்திரம் ஆகும். இது ஆறு அசைகளை கொண்டது. அ ரு பெ ருஞ் ஜோ தி த யா பெ ருஞ் ஜோ தி இரண்டும் ஆறு அசைகளை கொண்டது. இம்மந்திரங்கள் ஒலித்து கொண்டே உள்ள அம்பலத்திற்கு வாருங்கள் என்பதாகும். புற உலகில் சின்மயபுரத்தில் ஒரு தயவாலயம் தோன்றி வளர்ந்துள்ளது. இங்கு ஒலித்து கொண்டுள்ள தயாபெருஞ்சோதி தனிப்பெரும் தயவு என்னும் மகாமந்திரம் உலக மக்களுக்கெல்லாம் நன்மை பயப்பதாக உள்ளது. அருள்தாகமுடைய அன்பர். அழி என்றால் வண்டு, அன்பு. அருள் தாகம் உடைய அன்பரெல்லாம் வண்டுகளைப் போல இறைவனின் உண்மையை அறிய தயவாலயத்தை தேடி வந்து பயன்பெறுவர். இங்கு ஒரு மலர் மலர்ந்திருந்தால் சிறுமலையில் உள்ள வண்டு தேடி வந்து அடைகிறது. இதைப் போல உண்மையான அன்பர்கள் எத்தனை மைல்களுக்கு அப்பால் இருப்பினும் அருள்மணம் அறிந்து வந்து சூழ்ந்து கொள்வர். மணிப்பொழில் என்பதை அணிபொழில் எனக் கொள்ளல் வேண்டும். அணி என்ற சொல்லுக்கு கனிவு, அன்பு, வண்டு என பல பொருள் உண்டு. அம்பலம் எனப்படுவது நமது சிறநடு விளங்கும் பகர வடிவ தலம். அங்கு விளங்கும் ஆயிரம் இதழ் தாமரை பீடத்தில் ஒளிரும் தயா ஒளி விளக்கின் தரிசனம் பெற்று அந்நிலை நின்று வாழ வேண்டும். அந்நிலையில் நாம் பெறுவது பதவி. பதவியால் பெறுவது திரிதேக சித்தி நிலையாகும். அருளால் புறமிருந்து அகம் நோக்கிச் சென்று அருள் ஒளியைச் சார்ந்து கொண்டு அங்கிருந்து விரிந்து நம்மை அனகமாக வாழச் செய்வது தயவு ஆகும். இவ்வாறு உயிர், உணர்வு, உடல் ஆகியவற்றில் தயவு பெருக வாழும்போது உள் ஒளியே விரிந்து நம்மை, நமது உடலை ஒளி உடலாகச் செய்கின்றது. ஒருமுறை ஒரு மனிதர் வள்ளல் பெருமானின் திருவுருவை மண்ணால் செய்து கொண்டு வந்து அவரிடமே காண்பித்தார். அவரும் அதனை கையில் வாங்கி பார்த்து நன்றாக உள்ளது என பாராட்டினார். அந்த மனிதனும் மகிழ்ந்து கொண்டான். அடுத்த வினாடியே வள்ளல் பெருமான் அந்த உருவை கீழே போட்டு உடைத்து விட்டார். பொன்னான தேகம் மண்ணாகி போயிற்றே என்று கூறினார். நான் இந்த தேகத்தை பொன்னாக மாற்றி வைத்துள்ளேன், அதனை நீ மண்ணால் செய்யலாமா என கூறி அனுப்பிவிட்டார். இந்த தேகம் மண் கூறாகும். தலையிடத்தை விளங்குவது ஆகாசம், மூச்சு, காற்று, இதயம் நெருப்பு, அதற்கும் கீழே நீர், அதற்கும் கீழே மண், தோல், சதை, ரசம், எலும்பு, முதலிய சப்த தாதுக்களால் ஆன இத்தேகம் மண்கூறு மிகுதியாக உடையதாகும். ஆகவே மண்ணாக உள்ள தேகத்தை பொன்னாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு வழிகாட்டுவது வள்ளல் சன்மார்க்கமாகும். அவர் காலத்தில் அவர் கூறிய கடவுள் உண்மையை அருளுரைகளை ஏற்றுக்கொள்ள யாரும் முன்வரவில்லை. எனவே தமது கொள்கையெல்லாம் மூட்டையாக கட்டி வைத்துவிட்டு சமயம் வரும்போது வெளிப்படும் என்று கூறினார். கடையை திறந்தேன், கொள்வாரில்லை, கட்டிவிட்டேன் என்றார். கட்டி வைத்த மூட்டை எங்கும் போய்விடவில்லை. அது ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் உள்ளது. பக்குவம் வரும்போது மூட்டையை திறந்து உண்மைகளை அறிந்து உணரலாம். அம்பலத்தே நிறுவனே என முடிக்கப்பெற்றுள்ளது. நம் சிற்றம்பலமாகிய தயவாலயத்திலே நம்மை என்றும் இருந்து கொண்டு வாழ பேரம்பலமாகிய அகண்ட பிரபஞ்சத்தில் ஆறுயிர்கட்கு அன்பு இன்பும் இன்பம் விளைவித்து கொண்டு எக்காலும் விளங்கச் செய்வதாக உறுதியளிக்கிறார். இவ் அம்பல வாழ்வு பெறுகின்ற எவரும் நித்தியானந்த வாழ்வில் திகழ்வது சத்தியம். தயவு அம்பலம் நம் பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.